பாவையின் ரகசியம் அத்தியாயம் இரண்டு. தன்னுயிர் காதலனாக இருந்து கணவனாக மாறியவனின் வீட்டுக்கு அவனின் கரம் பற்றி உரிமை கொண்டு முன்வந்து நின்றாள். தீப்தி புது தம்பதி இருவருக்கும் தன் கரங்களால் ஆரத்தி சுற்றி உள்ளே வரவேற்க, வலது காலை எடுத்து வச்சு உள்ளக போமா, அங்கிருந்த ஒரு பெண் கூறவே சரி என்றாள். நந்தனின் கரங்களை பற்றி கொண்டு வலது காலினை எடுத்து வைத்து உள்ளே நுழைய நேராக இருவரையும் பூஜை அறைக்குத்தான் அழைத்துச் சென்றனர். பின் அங்கிருந்த தெய்வங்களை விளக்கேத்தி வணங்கி வர சமையலறை அழைத்துச் சென்று அங்கிருந்த சம்பிரதாயங்களை முடித்து ஹாலுக்கு அழைத்து வந்தனர். அனைவரும் ஓய்வாக அமர மனோகரி வாசுதேவன் சொந்தங்கள் என்று இருபதுக்கும் மேல் ஆட்கள் அங்கு இருக்கவே அமர்ந்தனர். கூட்டத்தோடு கூட்டமாய்தான் அஞ்சனாவும் இருந்தாள். இங்கே பாருமா, இங்க இருக்கிற எல்லாருமே இனி உன்னோட சொந்தம்தான், உனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினைக்காத, சரியா? மென்மையான வார்த்தைகளோடு வாசுதேவன் கூற தலையசைத்தான். பின் மற்றவர்கள் பேச வேலைக்காரியோடு சேர்ந்து கவினையா அனைவருக்கும் தேநீர் எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாள். சிறுவர்கள் அங்குமிங்கும் விளையாடி கொண்டிருக்க அவர்களை அழைத்து சிற்றுண்டி கொடுத்து கவனித்தாள். மருமகளாக தன் கடமையை கவினையா சரியாக செய்ய மாமியாராக இருந்த மனோகரி அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருந்தார். அவர்கள் பேசுவது மட்டுமல்ல, அங்கே நடந்த இந்த செய்கையும் சேர்த்து தான் கவனித்தாள் அஞ்சனா. சொந்தங்கள் அனைவரும் சிறிது நேரம் இருந்து கிளம்பிவிட அவர்களை வழியனுப்பி வைத்து வீட்டுக்குள் வந்தனர். தீப்தி, உன் அண்ணிய ஒரு ரூம்புக்கு கூட்டிட்டு போமா, கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கட்டும் என்று மனோகரி கூற புது அண்ணியை அழைத்து கொண்டு கீழே இருந்த தன்னறை நோக்கி சென்றாள் தீப்தி. இரவு உணவு சமைக்க கவினையா சென்றுவிட மற்றவர்களும் அங்கிருந்து சென்றுவிடவே அவ்வளவுதான். விழாக்கோலமாக காட்சியளித்த வீடு பழைய நிலைக்கு திரும்பிவிட்டது. கீழே மூன்று படுக்கை அறை, மேலே மூன்று படுக்கை அறை, பூஜை அறை, சமையலறை, டைனிங் ஏரியா என்று ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருந்தது. இந்த வீட்டினை கவனிக்கும் முழு பொறுப்பும் மனோகரியிடம் இருக்கவே மருமகளை தான் சம்பளமில்லா வேலைக்காரியாக மாற்றிக்கொண்டார். எதிர்க்க நினைத்தாலும் முடியாத அளவுக்கு தான் கவினையாவை வைத்திருந்தனர். பெண் பிள்ளை இருக்கவே அதற்காகவே அனைத்தையும் சகித்து கொண்டு அந்த வீட்டில் வாழ்கிறார். மணியோ இரவு ஒன்பது. உணவினை சமைத்து முடித்து டைனிங் டேபிளில் சூடாக கொண்டு வந்து வைத்தாள். மேலே இருக்கும் கணவனையும் கொழுந்தனையும் மகளை அனுப்பி வர கூறிவிட்டு கீழே இருந்த மற்றவர்களை அழைத்தாள். வீட்டில் அனைவரும் இருந்தால் மட்டுமே ஒன்றாக உண்ண முடியும். மற்ற நேரங்களில் அவர்களுக்கு எப்போது விருப்பமோ நேரம் இருக்கோ அப்போது உண்டு கொள்வர். இன்று அனைவரும் இருக்க டைனிங் டேபிளுக்கு வந்தனர். அமர்ந்ததும் உணவினை பரிமாற ஆறு வயது சின்மயியோ அன்னையிடம் சென்று ஊட்டிவிட்டால்தான் உண்பேன் என்று அடம் பிடித்தாள். என் சொல்லுள்ள நீ சாப்பிடு தங்கம். மகளை கொஞ்சிக் கொண்டே மற்றவர்களுக்கு பரிமாற, பட்டு பாப்பா இங்கே வாங்க, தாத்தா ஊட்டுறேன் வாசுதேவன் அழைக்க மறுத்தாள்.
சித்தப்பா கிட்ட வாங்க, அத்தை கிட்ட வாடா என்று தீப்தி நந்தன் இருவரும் அழைத்து பார்க்க, இப்போது சில நாட்களாகவே கவிநயா நேரமில்லாது போனதை அந்த குழந்தையால் உணர முடியவில்லை. திருமண வேலை என்று குழந்தையை சரியாக கவனிக்கவில்லை என்று மனம் தவித்தாலும் ஆறுதல் தேடி கட்டிய கணவனை காண அவனோ எனக்கென்னவென்று உண்டு கொண்டிருந்தான். பல வருடங்களாக அவனிடமிருந்து கிடைக்கும் ஏமாற்றம்தானே பழகி போயிருக்க விறுவிறுவென பரிமாறி முடித்தாள். அக்கா, என்ன வேணும்னு கேட்டு பரிமாறுங்க, அருகில் இருந்த வேலைக்காரியிடம் கூறி தட்டில் உணவினை வைத்து மகளை அழைத்து சோஃபாவில் சென்று அமர்ந்தாள். துள்ளி குதித்து ஓடி விளையாடி அன்னையிடம் சந்தோஷமான உணவினை வாங்கி உண்ண இங்கே அனைவரும் அதனை கண்டு பார்வையோடு நிறுத்தி கொண்டனர். மையே, அம்மாக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ சாப்பிட்டு அப்பா கூட போய் படு, அம்மா வந்து உன் பக்கத்துல படுத்துக்கிறேன் என்று உணவு ஊட்டி கொண்டு அடுத்து அதற்குத்தான் அடம் பிடிப்பாள் என்பதை உணர்ந்தே முதலில் கூறி சரி கட்டிவிட்டாள். உணவறிந்து முடித்து ஆண்கள் அவரவர் அறையை பார்த்து சென்றுவிட மகளையும் அவளின் தந்தையோடு அனுப்பி வைத்தாள். கவி, பத்து மணிக்கு மேல சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் சொன்னாங்களே, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோ என கூறி மாமியாரும் சென்று விட்டார். அஞ்சனா, நீ தீப்தி ரூமுக்கு போய் ரெடியாகு, நான் அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். இங்க நானும் உங்க கூட ஹெல்ப் பண்றேன் என்றதும் கட்டிய கணவனிடம் பல வருடமாக எதிர்பார்த்த வார்த்தை இன்று அஞ்சனாவின் ஆதரங்களின் மூலம் ஒலித்தது. முதல் நாளே வா, அதெல்லாம் வேண்டாம், நீ போ, நீ போய் கிளம்பு, குழந்தை வேற உனக்காக காத்துக்கிட்டு இருப்பான் அப்புறம் என்று அதற்கு மேல் பேசவில்லை. வெட்கமோடு தலை குனிந்தாள் அஞ்சனா. தீப்தி உடன் இருக்கவே, உன் அண்ணியை கூட்டிட்டு போ என்றதும் அவள் அழைத்து செல்ல சமையலறை சென்று எடுத்து வைக்க ஆரம்பித்தாள். மீதமிருந்த உணவினை எடுத்து வேலைக்காரியிடம் கொடுத்து அவளை அனுப்பி வைத்து பாலினை காய்ச்சி எடுத்துக்கொண்டு தீப்தியின் அறை நோக்கி சென்றாள். அங்கே மெல்லிய டிசைனர் புடவை ஒன்றை உடுத்து சிறிது அலங்காரம் செய்து தீப்தியோடு பேசிக் கொண்டிருந்தாள் அஞ்சனா. உள்ளே வரவே, நேரமாச்சு, இந்தா பால் சூடா இருக்கு, வா கொழுந்தனோட ரூம்ப காட்டுறேன் என்க. குட் நைட் அனீஸ் என்று இருவருக்கும் சேர்ந்து தீப்தி கூற அவர்களும் பதிலுக்கு கூறிவிட்டு அறையை விட்டு வெளியேறினர். ஒருமுறை திரும்பி அனைத்தையும் பார்த்துவிட்டு பின் மாடியேற, என்னாச்சக்கா என்றாள். விளக்கெல்லாம் அமர்த்திட்டேனா கதவை பூட்டிட்டேனான்னு பார்த்தேன். எங்க ரூம் மேலே மாடியில தான் இருக்கு, லெஃப்ட் சைடு எங்களுக்கு, ரைட் சைடு உங்களுக்கு கூறியவாறு நடக்க, ஏன்க்கா எல்லா வேலையும் நீங்களே பார்க்குறீங்க, இன்னும் ஒரு வேலைக்காரி வச்சுக்கிட வேண்டியதானே, அத்தை என்னதான் பண்ணுவாங்க?
அவங்க வேலைக்கு போறாங்களே, உனக்கு தெரியாதா? ம் ஆமாம், நந்தன் சொன்னாரு, நான் தான் மறந்து போயிட்டேன். அதுக்காக வீட்டில் இருக்கிற நேரம் கூடவா ஹெல்ப் பண்ணக்கூடாது? விடு அஞ்சனா, இப்போ எதுக்கு அது? குழந்தை எப்படின்னு நான் உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, உனக்கே எல்லாமே தெரியும், பார்த்து நடந்துக்கோ. ரெண்டு பேரும் எனக்கு சந்தோஷமா இருங்க, மனசு விட்டு பேசுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது பெருசாக எடுத்துக்க கூடாது, விட்டு கொடுத்து போங்க, சரியா? என்று இன்னும் சில அறிவுரைகள் எல்லாம் வழங்கி அவர்களின் அறையை காட்டினாள். இரவு வணக்கம் கூறிக்கொண்டு அறைக்குள் அஞ்சனா நுழைந்துவிட இங்கே பெருமூச்சு ஒன்றை விட்டுக்கொண்டு தங்களின் அறைக்குள் நுழைந்தாள். ராவணனைப் போல் உய்யாரமாக தன் படுக்கையில் அமர்ந்து கைபேசியை நோண்டியவாறு இருக்க சத்தம் கேட்டு நிமிர்ந்து கவிநயாவை கண்டான். மகளோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க சத்தமில்லாத குளியலறை சென்று இரவு உடையை மாற்றி வந்தாள். காலையிலிருந்து வேலை பார்த்த களைப்பில் நித்திரை அழைக்க விழிகள் சொருக்க குழந்தையின் அருகில் சென்று படுக்க போனாள். அதுக்குள்ள உனக்கு என்னடி தூக்கம்? ஒற்றை கேள்விதான். அடித்து பிடித்து எழுந்து அமர்ந்து கணவனை கண்டாள். ஏதாவது தேவையாங்க? நான் ஏன் முழிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியாதா என்ன? எத்தனை தடவை சொல்றது? இவளை கீழே அப்பா அம்மா தீப்தி கூட தூங்க வைக்க பழகுன்னு. மகளுக்கு சத்தம் பலமாக கேட்கக்கூடாது என்ற எண்ணத்தில் பல்லை கடித்து கொண்டு பேசினான். இவ போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் மட்டும் சொல்லிரு, பக்கத்து ரூமுக்கு வா கூறிக்கொண்டு நிதின் எழுந்து சென்றுவிட தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தாள். விழிகள் கலங்கத் துடிக்க அதற்கு கூட அவளுக்கு உரிமை இல்லாதுதான் போனது. மகள் உருண்டு விடாதவாறு படுக்க வைத்து அறையை விட்டு வெளியேறினாள். பக்கத்து அறைக்குள் நுழைய, கதவை நான் உங்க அப்பா நான் லாக் பண்ணுவான் சீற்றமோடு கத்தவே பூட்டிக் கொண்டு அவன் அருகே வந்தாள். அதற்கு மேல் அங்கே வார்த்தைக்கு எங்கே இடம் இருக்க? உயிரை பறித்தால் கூட நொடியில் செத்து விடலாம். ஆனால் கட்டியவன் கொடுக்கும் இந்த காயம் தீராது முடிவற்று போனது. பாதி உயிரே அவனை அவளிடமிருந்து பறித்து கொண்டு அவன் மட்டும் சுகம் தேடிக்கொள்ள எழுந்து கூட சொல்ல முடியாத நிலையில்தான் இருந்தாள் கவிநயா. திரும்பி கணவனை காண தன் தாகம் தீர்த்துவிட்ட நிம்மதியில் அவனோ ஆழ்ந்த நித்திரையில் இருக்க மெல்ல எழுந்து தன் உடையை சரி செய்து கொண்டாள். பால் வண்ண தேகமோ முரடனின் செயலால் சிவந்து போயிருக்க அப்படி ஒரு வலி. கொலுசொலி ஓசை கூட கேட்காத சத்தமில்லாமல் மெல்ல அறையை விட்டு வெளியே வந்து தங்களின் அறைக்குள் நுழைந்தாள். சின்மயி நித்திரை கலையாது உறக்கத்தில்தான் இன்னும் இருக்க நிம்மதியாய் மூச்சினை விட்டவளோ குளியலறை சென்று வந்து மகளின் அருகே படுத்து கொண்டாள். அவள் படுத்த அடுத்த ஐந்து நிமிடத்திலே குழந்தையின் கரங்கள் அன்னையினை தேட தன்னோடு அணைத்து தட்டி கொண்டு மௌனக்கண்ணீர் வடித்தாள் கவிநயா.
இங்கே அஞ்சனாவோ தங்களின் அறைக்குள் நுழைய சட்டென அறைக்கதவு மூடும் சத்தம் கேட்டது. கையில் இருந்த பால் கிளாஸோடு திரும்பி காண நந்தன் தான் புன்னகையோடு நின்றிருந்தான். காதல் கொண்ட கணவன்தான் என்றாலுமே பூட்டி வைத்த நேசமும் ஆசையும் வெளிப்படும் தனிமை நேரம் அல்லவா? எப்படி எதிர்கொள்வது என்ற தயக்கத்தில்தான் பெண்ணவள் தலைகுனிந்து நின்றாள். அருகில் வந்து கையில் இருந்த பால் கிளாஸினை வாங்கி தள்ளி வைத்துவிட மெல்ல தயங்கி நிமிர்ந்து தன் நந்தனை கண்டாள். Are you okay Anju? அவளின் தயக்கம் கண்டே கரம் கட்டி கொண்டு கேட்க தலையை மட்டும் அசைத்தாள். I know, இந்த நேரம் உன்னோட எண்ணங்கள் எப்படி இருக்கும்னு தெரியும். இங்க பாரு அஞ்சு, நான் என்னைக்கும் எப்பவும் உன்னோட நந்தன் தான். நான் காதலிக்கும் போது எப்படி இருந்தேனோ அப்படிதான் இப்பவும் இருக்கேன் என்ற நொடி அதிர்ந்தவளோ சட்டென நிமிர்ந்து அவனின் முகத்தை கண்டாள். முகத்திலோ குறும்பு தாண்டவமாட முறைப்போடு கண்டவளோ அலங்கரித்த மலர் படுக்கையில் சென்று அமர்ந்தாள். எதுக்கு இப்படி பண்றீங்க நந்தன்? ஹே, இப்போ நீ சட்டுன்னு ஏமாந்த தானே? இவன் என்ன கல்லா ஒரு ஆசை இல்லைன்னு சொல்றானே நினைச்சேல? போங்க நந்தன். அஞ்சு கொஞ்சி கொண்டு மனைவியின் கரங்களை எடுத்து தன் கரங்களுக்குள் வைத்துக் கொள்ள நிமிர்ந்து கணவனின் முகம் கண்டாள். முதலிரவு நினைக்கும் போது எல்லாருக்கும் ஆயிரம் கனவு இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் எனக்கும். அந்த இரவு மறக்க முடியாத இரவாதான் எல்லாரும் நினைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படி எல்லார் மாதிரி நான் இருக்கணும்னு நினைக்கல. என்னதான் நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் புரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. இது வரைக்கும் நமக்கான நேரம் அதிகமாக கிடைக்கல. ஆனால் இனி முழுக்க முழுக்க நமக்கான நேரம்தான். இன்னைக்கு நமக்குள்ள நடக்க போற இந்த தாம்பத்திய உறவு இன்னையோட முடிஞ்சு போறதில்ல. உனக்கு புரியுது தானே? புருவம் சுருக்கி தன்னவளின் முகத்தை உள்ளங்கையில் ஏந்தி கொண்டு கேட்க, அப்போ நீங்க சாமியாரா போறீங்களா என்ன? எதுக்கு இவ்வளவு பேசுறீங்க? இளநகை பூக்க கேட்டாள். அடிங்க, நானும் நல்லவனா இருக்கலான்னு பார்த்தா நீ என்னை விட மோசம் போலயே. இனிமே பேச்சுக்கே இடம் கிடையாது, செயல் மட்டும்தான் கூறிக்கொண்டே மனைவியோடு படுக்கையில் சரிந்தான். விளக்கு அமர்ந்து மெல்லிய வெளிச்சம் மட்டுமே அறைக்குள் ஊடுருவ மலர்ந்த மலரினை போன்று மங்கையவள் வாசம் ஆண்மகனை முற்றிலும் மயங்கச் செய்தது. மனைவியின் சம்மதம் கிடைத்த பின் இன்னும் என்ன தடங்கள்? உடலும் உயிரும் முழுவதும் உயிரானவளிடம் சென்றுவிட தேகம் தீண்டி தேன் துளியை சுவைக்க ஆரம்பித்தான். அரும்பும் மலர்களின் இருக்கும் தேனின் உருகி உருகி பருக அவளுக்கு உதடு வறண்டுதான் போனது. கணவனின் செய்கையால் இருந்தும் உதட்டசைவினால் அவள் ஈரம் சுரக்க கொடியிடையோ கரத்திற்குள் சிக்கி இன்பமாய் நெளிந்தது. நாடி நரம்புகளின் அசைவுகள் முழுவதும் இளமை ரத்தம் பாய்ந்தோட விழிகள் பேசும் அழகு பெட்டகத்தை நாணமோடு முத்தமிட்டு மூட வைத்தான். ஆடைகள் களைய விரல்கள் தீண்டி வெப்பங்கள் உருவாக இருவரின் விழிகளும் காதல் கலந்த காமத்தோடு சொக்கிக் கொண்டது. நெருப்பும் பஞ்சுமாய் பற்றி கொண்டு இணைந்துவிட கொஞ்சலுக்கு அங்கே பஞ்சமே இல்லை என்ற நிலை. கட்டிலில் அவர்கள் நடத்திய இந்த யுத்தத்தை காண முடியாது சந்திரன் கூட மறைந்துவிட்டது. ஜன்னல் வழியாக தெரிந்த சிறு வெளிச்சம் கூட முற்றிலும் மறைந்து போய் மூளை இருட்டாக மாறியது அந்த அறை. மேனி முழுவதும் நந்தனின் இதழ்கள் தீண்டியதில் பெண்மை துடிக்க ஆண்மையோ அடக்க போராட வியர்வை மலைதான். காதல் கொண்ட இரு உயிர்களும் உருகி நாணத்தை கூட மறந்து நீயா நானா என்ற போட்டிதான் இருவருக்கும். தீரா காதலில் பின்னிக்கொண்டு இருக்க பகலே வேண்டாம் என்ற எண்ணம்தான் ஒரே நாளிலே மொத்த உலகத்தையும் ஆட்சி செய்ய விரும்பினர். காதல் இல்லாத வாழ்க்கை இல்லை என்பது போல் காமமில்லாத காதலும் இல்லை என்றே அவர்கள் செய்கை உணர்த்தியது. உன்னுள் நானும் என்னுள் நீயும் என்பது போல் தொலைந்து போய் கூடல் முடிந்து அயர்வோடு பகலை எதிர்பார்த்து வெளிமூடி கொண்டனர். தூய அன்போடு இரு உள்ளங்களும் நிம்மதியான நித்திரையில் ஆழ்ந்தது. நன்றி.